Hi friends, welcome to our channel Hemz and Homez. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்பவே ஸ்பெஷலான டேன்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ohio ஸ்டேட்டில் அஃபீஷியலாக இன்னைக்கு தான் ஸ்கூல்ஸ்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. அதுவும் கதிர் வந்து இது வரைக்கும் ப்ரீ கே ப்ரீ ஸ்கூல்லாம் வந்து படிச்சுட்டு இருந்தாரு. இன்னைக்கு தான் ப்ராப்பரான ஒரு ஸ்கூலுக்கு வந்து போக போறாரு. ஸோ கதிரோட ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறது தான் இந்த ஸ்பெஷலான டே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காலையிலே எழுந்து சீக்கிரமா வந்து குளிச்செல்லாம் முடிச்சு ரெடி ஆயாச்சு. கதிர் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான். ஃபர்ஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். அவனுக்கு ரொம்ப பிடிச்ச அவகாடோ டோஸ்ட் தான் வந்து பண்ண போறேன். ஆக்சுவலி பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு, கதிருக்கு கொடுத்துடலாம். இது வந்து த்ரீ ஹவர்ஸ் தான் வந்து school அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட கிடையாது. பேண்டமிக் அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கூட இல்லை அப்படிங்கிறது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு லஞ்சு ரெடி பண்ணுற வேலைலாம் கிடையாது. அவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ரொம்ப பசியாக வருவாங்க. ஸோ நடுவில் பிரேக் கூட கிடையாது, ஐ மீன் ஸ்நாக்ஸ் கூட கிடையாது அப்படின்னு வந்து டீச்சர் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் வீக்கே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா மீட் my teacher, அதாவது ஒன் அண்ட் ஒன் வந்து டீச்சர் வந்து மீட் பண்ணுவாங்க. கிட்ஸும் டீச்சரும் வந்து மீட் பண்ணி கிளாஸ் ரூம்ஸ் எப்படி இருக்கு, எங்க ரெஸ்ட் ரூம் இருக்கு, லைப்ரரிஸ் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து போய் மீட் பண்ணி அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸை வந்து school வரத்துக்கு முன்னாடி அவங்கள வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க மைண்ட் வைஸ். ஸோ இதெல்லாம் வந்து ஒன் வீக் பிஃபோரே நடந்துச்சு. அந்த டைம்லேயே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த school சப்ளைஸ்லாம் இருக்கு இல்லையா, நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து முன்னாடியே போட்டிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த school சப்ளைஸ் எல்லாமே வந்து அந்த மீட் my teacher அப்படிங்கிற ஒரு டேல நாங்கள் எடுத்துகிட்டு போய் எல்லாமே கொடுத்துட்டோம். அந்த ஒன் இயர்க்கு தேவையான எல்லாமே வந்து அதுலேயே நம்ம வந்து கொடுத்துருவோம். மீதி ஆயிடுச்சுன்னா கூட வந்து I think அவங்க ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுட்டு கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடலாம். கதிர் வந்து இப்போ செமையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் டே இவ்வளோ சீக்கிரமா வந்து கதிர் சாப்பிட்டதில்ல. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ சீக்கிரமா சாப்பிட்றாரு. அதுவே ஒரு மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் தான் வந்து kindergarten. மற்ற ஸ்டேட்ல ஒரு சில ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டேவே இருக்கும். இங்க ohio ல வந்து த்ரீ ஹவர்ஸ் தான் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து கொடுத்து அனுப்ப தேவையில்ல. ஜஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சாப்பிட்டுட்டு போனா போதும். இதுதான் கதிரோட school பேகு. இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில தான் நாங்கள் வாங்கினோம். மேக்ஸில் வந்து சர்டைன் அமௌண்ட்டுக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுனால இந்த பேக் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. வைல்ட் கிராஃப்ட் பேகு. ஸோ நல்லா இருந்ததுன்ட்டு ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துட்டு வந்தோம். இதுல என்ன வைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில் மட்டும்தான். பட் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் வந்து ஒரு செட்டு வைக்கிறோம். ஸோ ஒரு செட்டு ட்ரெஸ் வந்து நாங்கள் ஜிப்லாக்ல வந்து பேக் பண்ணி வச்சிருக்கேன். ப்ரீகேலே வந்து சொல்லியிருந்தாங்க ஏதாவது வாட்டர் ஸ்பில் அந்த மாதிரிலாம் ஏதாவது ஆச்சுன்னா சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கணும்னு சொல்லி. ஸோ நாங்களாக தான் இது வைக்கிறோம். இந்த ஸ்கூலில் அது எங்களுக்கு சொல்லலை. கூடவே வந்து ஒரு வாட்டர் பாட்டில் அவ்வளோதான். ஸோ இவனுக்கு வந்து லஞ்ச் பேக்லாம் எதுவும் இல்லாததுனால நம்மளுக்கு வந்து அந்த இதுவும் கிடையாது. ஆஃப்டர்நூன் போல் இவன் வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துருவான். ஸோ நம்மளுக்கு வந்து பேகும் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ கதிர் சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா நம்ம வந்து கிளம்பிட வேண்டியதுதான்.
இன்றைக்கி கதிரோட ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஸ்கூல் அப்படிங்கிறதுனால கதிர்க்கு எக்கச்சக்கமான விஷஸ் வந்து வந்துட்டே இருந்தது. எஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஃபேமிலியிலேருந்தும் தாத்தா பாட்டிஸ் அப்புறம் அத்தை மாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விஷ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நல்லபடியாக போகணும், பத்திரமா இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் விஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, மார்னிங்கும் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து வீடியோ கால் பேசணும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ வந்து அதை தான் பேசிகிட்டு இருக்காரு.
இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் தான். நம்ம வந்து நைட்டே எல்லாம் எழுதி வச்சாச்சு கதிருக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு நம்ம ஃபோட்டோ ஷூட் எடுத்துடலாம். லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கதிர்க்கு வந்து என்னவா ஆகணும் அப்படின்னு கேட்டால் ஆஸ்ட்ரோநாட் அப்படின்னு வந்து சொன்னாரு. இந்த வருஷம் வந்து ஆர்டிஸ்ட் ஆமா. ஏன்னா வந்து அவனுக்கு பெயிண்டிங், அந்த டிராயிங்ஸ் அதெல்லாம் ரொம்ப பிடிக்குது. ப்ளஸ் வந்து மியூசிக்ஸும் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு கீபோர்டு அதெல்லாம் வந்து பண்ணணும்னு சொல்லி அதனால வந்து கதிர் வந்து ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு வந்து சொன்னாரு. ஸோ வருஷத்துக்கு வருஷம் சேஞ்ச் ஆகும் போல இருக்கு. ஃபேவரட் ஃபுட் என்ன குட்டிமா?
My favorite my food biryani.
ஆமா, இவர் வந்து நம்ம இனம் பிரியாணி தான் இவருக்கு பிடிக்கும். இங்க அமெரிக்கன் ஃபுட் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாரு. நம்ம ஊர் ஃபுட்டு பிரியாணி, அப்புறம் சாதம், சாம்பார், இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ கிட்டத்தட்ட புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டைனோசர் புக் தான். அதாவது ஹிஸ்ட்ரி ஆஃப் டைனோசர்னு சொல்லி இருக்கு. அதை பற்றி அந்த ஃபாசில்ஸ் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, ஒரு ஒரு டைனோசரோட பேரு எல்லாமே வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அந்த புக்கு தான் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஸோ இதை வச்சு நம்ம இப்போ ஃபோட்டோ ஷூட் எடுத்துடலாம்.
ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக எடுத்து முடிச்சாச்சு. பஸ்ஸுக்கும் இப்போ டைம் ஆகிட்டதுனால கிளம்பியாச்சு. கதிர்க்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் public school அப்படிங்கிறதுனால பயங்கர ஹாப்பியாக வந்து கிளம்பிட்டாரு. பஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன டைமுக்கு கரெக்டாக வந்துருச்சு.
Bye. Be careful, safe Kathir.
அவ்வளோதான், பஸ் ஏத்தியாச்சு. கதிர் வந்து கொஞ்சம் அப்படியே சேட் ஆயிட்டாரு. ஆஹ் ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆஹ் என்னன்னு தெரியல, அவனுக்கு வந்து தனியா போறோம், அப்பா அம்மா இல்லாம போறோம்னு என்னமோ திடீர்னு வந்து அந்த மாதிரி வெக்ஸ் ஆயிருச்சு. எப்பவுமே கார்ல தானே கூட்டிட்டு போய் விடுவோம். இந்த தடவை வந்து ஆஹ் அவன் தனியா போறான்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டான். நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருந்தான். அப்புறமா டிரைவர் வந்து சொல்லி கொஞ்சம் அவனை கம்ஃபர்ட் பண்ணுங்க, அவன் வந்து ரொம்ப சேட் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னதும் நாங்கள் பஸ்ல ஏறி கொஞ்சம் அவனை வந்து ஹக்லாம் பண்ணி ஒன்றும் இல்லை சேஃபா போ அப்படின்லாம் சொல்லிட்டு வந்திருக்கோம். அவன் ஒரு மாதிரி டல்லா போனதே எங்களுக்கு வந்து அப்படியே டல்லா இருக்கு. போப்பா. அவ்வளோதாங்க, கதிர் வந்து கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட இப்போ பத்து மணி போல ஆகுது. இவ்வளோ நேரம் எங்களுக்கு வந்து ஓடவே இல்லை. ஏன்னா கதிர் வந்து ரொம்ப அப்செட்டாக வந்து டல்லாக வந்து போனதுனாலே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சு. அவன் வந்து பத்திரமா போய் சேர்ந்துருப்பானா, இல்லை டிரைவருக்கு கால் பண்ணி கேட்கலாமா, இல்லை கிளாஸ் டீச்சருக்கு கால் பண்ணி கேட்கலாமா அப்படின்ட்டு ரொம்ப வந்து கன்ஃபியூஷனாக போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா டிரைவர் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி ரிட்டர்னுக்கு வந்து கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் ஓகே அப்போனா பத்திரமா வந்து போய் சேர்ந்துருப்பான், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிடவே ஆரம்பித்தோம். சரி, அதுக்குள்ளே வந்து இப்போ லஞ்சும் பண்ணிடலாம், ஆஃப்டர்நூனே வந்துடுவான் இல்லையா, ஸோ பயங்கரமாக பசியோடு வருவான், அதனால வந்து லஞ்சும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு என்ன செய்யறேன்னு பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காவும் போட்டு காரக்குழம்பு மாதிரி தான் பண்ண போகிறேன். ஏன்னா கதிர்க்கு வந்து அந்த புளிப்பாக வந்து காரக்குழம்புலாம் வச்சோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அதனால அந்த மாதிரியே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டே இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் தான். இங்கே நம்ம இது எப்படி வந்து ஃப்ரீயாக கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம வரி பணம் கட்டுறோம் இல்லையா, டேக்ஸ், அந்த டேக்ஸை வச்சு தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நம்மளுக்குன்னு மட்டும் கிடையாது, இங்கே இங்கே அமெரிக்கன் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில இருக்கிற வே வேற நாட்டில இருந்து வந்த குழந்தைங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து இங்கே ஃப்ரீ எஜுகேஷன் தான். இவங்க அவங்கன்னு இல்லாமல் எல்லாருக்குமே ஃப்ரீ எஜுகேஷன் வந்து கொடுக்குறாங்க. இது ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும். இதை தாண்டி இப்போ பஸ்ல போனோம் இல்லையா, ஸோ இந்த பஸ்ஸு எல்லாமே வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ்லேயே வரும். பஸ்ஸு கூட பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக தான் வந்து பண்ணுறாங்க. இங்கே படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Public school அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம ஊரில் எப்படி வந்து கவர்மெண்ட் school, அதாவது அரசு பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி வந்து இங்கே Public school அப்படிங்கிறாங்க. அங்கே எப்படி வந்து நம்மளுக்கு சத்துணவு திட்டம், மதிய உணவு திட்டம்லாம் இருக்கும், அதே மாதிரி இங்கேயும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ரெண்டுமே வந்து இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில், இங்கே இருக்கிற பப்ளிக் ஸ்கூலில் வந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுப்பாங்க. அதையும் தாண்டி கேன்டீன்ஸும் இருக்கும், நம்மளுக்கு வேணும்னா வந்து இது பண்ணிக்கலாம். பட் ஆனால் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போர்க் பீஃப் அதெல்லாம் வந்து வைப்பாங்க. நம்மளுக்கு வந்து அதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஸோ நம்ம மேக்ஸிமம் வந்து வீட்டில் இருந்து தான் நம்ம இந்தியன்ஸ் வந்து கொடுத்து அனுப்புவாங்க. நம்மளுக்கு இப்போதைக்கு கவலை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஆஃப்டர்நூன் வந்து கிடையாது இல்லையா, த்ரீ ஹவர்ஸ் தான். ஸோ லஞ்சுக்கு வந்து கதிர் வீட்டுக்கே வந்துடுவோம். அதனால நம்மளுக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்கும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாருமே பப்ளிக் ஸ்கூலில் தான் வந்து படிப்பாங்க. ஸோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் school அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏஜ் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா வீட்டுக்கு கிட்ட இருக்கிற மாதிரி நியர்பை மேக்ஸிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கிற டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஸ்கூல்ஸ்ல அவங்களே வந்து அலாட் பண்ணிடுவாங்க. இந்தந்த குழந்தை இந்தந்த ஸ்கூல்ல அப்படிங்கறத அலாட் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து இங்க school வந்து அட்மிஷன் வந்து கிடைச்சிரும். இவங்களுக்கு இருக்காது, அந்த மாதிரிலாம் இருக்காது. மேக்ஸிமம் எல்லா குழந்தைங்களுமே வந்து இந்த பப்ளிக் ஸ்கூல்ல தான் வந்து படிப்பாங்க. ரொம்ப ரேரா, அதாவது ஒரு டென் பர்சன்டேஜ் பசங்க தான் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ல வந்து படிப்பாங்க. ப்ரைவேட்டுமே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். So maximum ninety percentage of the students வந்து பப்ளிக் school தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃப்ரீ எஜுகேஷன் அப்படிங்கிறதுனால school வந்து குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப யோசிக்கவே வேண்டாம். school குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லாமே வந்து நல்ல வசதியோட எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல ஒரு என்ன சொல்றது, ஸ்கூலுமே வந்து ரொம்ப நீட்டா கிளீனா சூப்பரா வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. எல்லாமே ரொம்ப வந்து சேஃப்டியா மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுதான் முதல் விஷயம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ kindergarten க்கு அனுப்பியிருக்கோம் இல்லையா school பஸ்ல. ஸோ ரிட்டனுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்னைக்கு மீட் my teacher அப்போவே அங்கே school பஸ்ஸுக்கும் வந்து அங்கே ஒரு பூத் மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த பூத்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வரலை டைமுக்கு வந்து நீங்கள் பிக் பண்ணலன்னா குழந்தை வந்து ரிட்டன் ஸ்கூலுக்கு வந்து வந்துருவாங்க, வேற யார்கிட்டயும் நாங்கள் வந்து விட மாட்டோம். அப்படி யார்கிட்டயாவது விடணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ப்ரீ முன்னாடியே வந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நாங்கள் வந்து அவங்க கூட விடுவோம், இல்லாட்டி வந்து ரிட்டன் ஸ்கூலுக்கே வந்துடும். ஏன்னா குழந்தைங்களோட சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் குழந்தைங்களுக்கு வந்து இங்கே ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். இங்கே school பஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்கு. school பஸ் வந்து போயிட்டு இருக்கும் போதோ இல்லை மேக்சிமம் வந்து எப்படின்னா school பஸ்ல ரெட் லைட் வந்து போடுவாங்க. ஒரு ஒரு ஸ்டாப்லயும் குழந்தைங்க இறங்கும் போது வந்து ரெட் லைட் போடுவாங்க. அந்த டைம்ல வந்து கம்பல்சரி எல்லா பஸ்ஸும் வண்டிங்க எல்லாமே வந்து அந்த பஸ் போற வழியில இருக்கிற எல்லா வண்டிகளுமே வந்து ஸ்டாப் பண்ணிடணும். சும்மா கூட மூவ் பண்ணக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குழந்தைங்க ஓடுவாங்க. அந்த மாதிரிலாம் ஆகும்போது எதாச்சியா எந்த காரும் வந்து இடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்கிறதுக்காகவே வந்து இந்த மாதிரியான ரூல்ஸ் இங்க யூஎஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரியான ரூல்ஸ் தான். நம்ம ஒரு schoolbus நிக்குது, ரெட் லைட் போட்டாங்க அப்படின்னா அந்த schoolbus அந்த ரெட் லைட்ல இருந்து எடுத்து மூவ் ஆகுற வரைக்கும் எந்த வெஹிக்கிளுமே அந்த வேல இருக்கிற எந்த வெஹிக்கிளுமே வந்து மூவே ஆகக்கூடாது. அதே மாதிரி இங்க இருக்கிற ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து டைரக்டா டீச்சர்ஸை வந்து எல்லா டைமும் நம்மளால மீட் பண்ண முடியாது. அந்த மீட் my teacher அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க இல்லையா, அன்னைக்கு மட்டும் தான் நம்மளால மீட் பண்ண முடியும். மற்ற டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இமெயில் வழியா தான் நம்மளுக்கு வந்து கம்யூனிகேஷனே வந்து இருக்கும். நம்ம டெய்லி போயிட்டு நம்ம பிக்கப் பண்ணும் போதோ இல்லை ட்ராப் பண்ணும் போதோ டீச்சர் கிட்ட வந்து நம்மளால கேட்க முடியாது, நல்லா பண்றானா எப்படி இருக்கான் அப்படின்னா நம்மளால நம்ம இந்தியால வந்து அந்த மாதிரி நம்ம கேட்போம். ஆனா இங்க வந்து அந்த மாதிரி ஒரு கான்செப்டே கிடையாது. நம்ம ஸ்கூல்ல போய் பிக் பண்ணா கூட நம்ம கார்ல இருந்து கூட நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து இறங்கக்கூடாது. அவங்க டைரக்டா கூட்டிட்டு வந்து கார்ல ஏத்தி விட்டுட்டு அனுப்பிடுவாங்க. ஸோ இங்க டீச்சர்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் இருக்கிற கம்யூனிகேஷனே வந்து வெறும் இமெயில மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்லயும் வந்து எல்லா அப்டேட்ஸும் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸ்கூல்ல கொடுக்குற ஹோம்ஒர்க்ஸா இருக்கட்டும், இல்லை என்ன ஃபெஸ்டிவல் நடக்குது அது ரிலேட்டடா எல்லா விஷயமும் வந்து நம்மளுக்கு அந்த இமெயில்ஸ்லயும் இல்லை அந்த ஆப்லயும் வந்து நம்மளுக்கு அப்லோட் பண்ணுவாங்க. அது மூலியமா தான் நம்மளுக்கு வந்து கம்யூனிகேஷன்ஸே இருக்கும். அந்த இமெயில் நம்ம பண்ணோம்னா கூட இமீடியட்டா நம்மளுக்கு வந்து ரிப்ளை கிடைக்கும். ஸோ இப்படிதான் வந்து நம்ம பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்குமான கம்யூனிகேஷனே இருக்கும். அவ்வளோதான். ஆக்சுவலாக இப்போ டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. டுவெல் டென் போல் வந்து பஸ் வரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போவே கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம எங்கே ட்ராப் பண்ணோமோ அங்கேயே தான் நம்ம வந்து இப்போ பிக்கப் பண்ண போகிறோம். வாங்க கிளம்பிடலாம்.
பஸ் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன டைமுக்கு ஷார்ப்பாக வந்து வந்துருச்சு. கதிர் இறங்கும் போதே பயங்கர ஹாப்பியாக வந்து இறங்குனாரு. பேக்கெல்லாம் வந்து விட்டுட்டே இறங்கிட்டாரு. அப்புறம் வந்து அவங்க தான் வந்து எடுத்து கொடுத்தாங்க. செம்ம ஹாப்பியாக வந்திருக்காரு.
I really missed you, but but you came to meet me.
Okay.
Mm.
Did you enjoy your first day?
I enjoyed my first day.
How was your first day?
My first day was really cool.
Really cool?
Yeah.
How is your teacher and your new friends?
Uh, my friend Victor was making making some messes everywhere.
Oh, okay.
Victor's making messes.
Messi பத்தி நீ பேசுறியாப்பா?
Victor's making messes.
வீட்ல ஃபுல்லா இவன் தான் குப்பையே ஆக்குவான். இவரு இன்னொருத்தர் மிஸ்டேக் பண்றாரு, மெஸ்ஸி ஆக்குறேன்னு சொல்றான். ஓகே. கதிர் வந்து பயங்கர ஹாப்பியா வந்து இறங்குனாரு. போகும்போது டல்லா இருந்தது. அவர் வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன், அம்மா அப்பா உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு வந்து கீழே இறங்குனதும் சொன்னாரு. இப்ப நான் வந்து உங்களை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, thanks for coming அப்படின்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு இந்த ஃபர்ஸ்ட் டே வந்து ரொம்ப சூப்பரா போச்சு. இந்த first day of school video நீங்களுமே பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணேன். Until then, bye from Hema. Bye bye.